AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பற்றி பார்த்துக் கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு ஒவ்வொரு தொழில் சரியாக இருக்கும், அதாவது அவர்களுக்கு செட் ஆகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த தொழில் வியாபாரம் செய்தால் லாபம் இருக்கும் என்று பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் தொழில் அமைப்பை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறந்த நிர்வாக திறமை இருக்காது. ஆனாலும் பெரிய தொழிலதிபர்களாக இருப்பார்கள். முதலாளியாக இருந்தாலும் சிறிதும் கர்வம் கொள்ளாமல் தொழிலாளர்களையும் தங்களுக்கு சமமாக நடத்துவார்கள். திறமையான சிற்பிகளாகவும், நடனம் மற்றும் இசை கலைஞர்களாகவும், படைப்பாற்றல் இயக்குநர்களாகவும், சமையல் கலை நிபுணர்களாகவும் இருப்பார்கள். விற்பனை செய்தல் போன்ற துறைகளில் இவர்களுக்கு சம்பாதிக்கும் வாய்ப்பு உண்டு. விளம்பரத்துறை, கதை எழுதுதல், மார்க்கெட்டிங் மற்றும் நகை வடிவமைத்தல் உட்பட்ட தொழில்களில் மிகப்பெரிய உச்சங்களை தொடுவும் வாய்ப்பு உண்டு. இவர்களின் பலர் இரும்பு வியாபாரமும் செய்வார்கள். உழவுத் தொழில், தோட்டக்கலை அல்லது உணவு தொடர்பான விஷயங்களில் லாபம் ஈட்டுவார்கள். உணவு பதப்படுத்துதல் அல்லது உணவுப் பொருட்களை மார்க்கெட்டுக்கு போக்குவரத்து செய்தல் போன்ற பணிகள் லாபம் தரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் 18 முதல் 36 வயது வரை நிறைய சோதனைகள் மற்றும் இன்னல்களை எதிர்கொள்வார்கள். கூட்டுத் தொழில் செய்யும் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் கூட்டாளியால் ஏமாற்றப்படலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட எந்த வேலையையும் செய்யும் திறமை இருக்கும். இவர்களுக்கு ஆடை வடிவமைப்பு செய்யும் தொழில் மிகவும் பொருத்தமாக இருக்கும். மேலும் இவர்களுக்கு பேஷன் டிசைனிங், பெயிண்டிங், விளம்பரம் போன்ற கலை தொடர்பான அனைத்தும் மிகவும் பொருத்தமான தொழில் எனலாம். இவர்கள் தங்களது கல்வியில் சராசரி மாணவராக தான் இருப்பார்கள். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். நன்றி, வணக்கம்.